விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் நான் ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ எதிர்பார்த்துருக்கேன், அரியர்ஸ் எதிர்பார்க்குறேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டிய வாரம் இந்த வாரம். அது மட்டுமல்ல, நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமையான ஸ்கில்டு லேபர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே அஃபையரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை லவ் செப்பரேட் ஆனவங்களுக்கு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இதுவும் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக சம்பாத்தியம், எதிர்பாராத பண வரவு, தன வரவு ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியாக ப்ராஃபிட் இல்லை. பெரிய லெவலில் கூஜில் நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அத்தனையிலையும் கவனம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இந்த இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் மூவ் ஆகலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு பிளானிங் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அடக்கி வாசிங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த வாரத்தில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எல்லா விதமான யூக வணிகங்களும் பிரமாதமாக இந்த வாரம் இல்லை. அதெல்லாம் விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்பட்டு கடன் வாங்கி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. எல்லாமே அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இந்த வாரம் பிஸ்னஸில் இருக்குது. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பைரவரையும் குறிப்பாக பிரம்மாவையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.